திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலை ஒளி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இறைவன் யார், இறைவன் நம்மக்கிட்ட என்ன சொல்லி இந்த பூமிக்கு அனுப்பிச்சார், நம்ம எதுக்காக இங்கே வந்தோம், வந்த வேலையை மறந்துட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை பற்றி தான். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இறைவன் நமக்காக இந்த உலக மக்களுக்காக ஒரு ரெண்டு பாட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த பாட்டை நான் பாடிடுறேன். ஆறாமல் அவியாமல் அடைந்த கோபத்தீ அடர் உற உலகிடை அஞ்சாத திரிவீர், மாறாமல் மனஞ்சென்ற வழி சென்று திகைப்பீர், வழிதுறை காண்கிலீர், வழிபடும் படிக்கே நாராத மலர் போதும் வாழ்கின்றீர், மூப்பு நரை திரை மரணத்துக்கு என் செய் கடவீர், ஏறாமல் வீணிலே இறங்குகின்றீரே, எத்துணை கொள்கின்றீர் பித்து உலகீரே. பொய்கட்டி கொண்டு நீர் வாழ்கின்றீர் இங்கே புலைகட்டி கொண்ட இப்பொய்யுடல் வீழ்ந்தாள் செய்கட்டி வாழ்கின்ற செருக்கற்று நரகில் சிறு புழு ஆகி திகைத்திடல் அறியீர். கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்பாரை கண்டே கைகொட்டி சிரிக்கின்றீர் கருணை ஒன்று அறியீர், எய்கட்டி இடைமொய்க்கும் ஈயினும் சிறியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்து உலகீரே. இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் டைம் ஜாஸ்தியாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பொறுமையாக இருந்து கேளுங்க. இன்றைக்கு இறைவன் என்றால் யார், கடவுள் இருக்கிறாரா, ஒரு மனிதனுக்கு எத்தனை சந்தேகம். இப்படி தான் ஒரு நபர், என்னுடைய நண்பர், கடவுளே இல்லைங்க, கடவுள் இருந்தால் எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குமா, என் வாழ்க்கையில் ஜான் ஏறுனா மோழம் சறுக்குது, நான் எத்தனையோ வருஷமாக கடவுளை வழிபடுறேன், எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டம்தான் வருது, கடவுளை வணங்காதவன் நல்லா இருக்கான், கடவுளை விழுந்து விழுந்து வணங்குறேன், கஷ்டம்தான் வருது, இனிமேல் நானும் இந்த நாத்திகவாதி போல் கடவுளை வணங்க போவது இல்லை, அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நானும் சரி இதுக்கெல்லாம் அது வாயை திறக்க தேவையில்ல தான் சொன்னேன் அவர்கிட்ட. சரி, இறைவன்னா யாருங்கிறது தெரியாமலே ஒரு கோச்சிக்கிறாரே இறைவன்கிட்ட, இறைவன்கிட்ட கோச்சிக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ம் அதாவது மனுஷனுக்கும் இறைவனுக்கும் என்ன போராட்டம்னா, நீ கூட நான் சந்தோஷமாக இருக்கிறேன்றான் யார் மனுஷன். நீ சந்தோஷமாக இரு நான் கொடுக்குறேங்கிறான் இறைவன். இவ்வளோ தான். இது ரெண்டு தான், இது ரெண்டுத்துல தான் ஃபைட்டிங்கே நடக்குது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் உங்கள் வீட்டு வேலைக்காரரா? நீங்கள் நினச்ச நேரத்தில் கூப்பிட்ட நேரத்தில் வந்து உங்களுக்கு எதாவது கொடுத்துட்டு போகிறதுக்கு, இல்லை ஏற்று வீட்டுக்காரரா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரரா, இல்லை பாகிஸ்தான்காரரா, இல்லை அமெரிக்காக்காரரா? ம் இறைவனை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. இறைவன்கிட்ட எது செஞ்சாலும் ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறது. இதை நம்ம செய்கிறோம், திருப்பி நமக்கு ரிட்டன் என்ன வரும், இதுதானே ஒரு மனுஷனுடைய இயல்பு. நான் உனக்கு இதை செய்கிறேன், திருப்பி நீ எனக்கு என்ன கொடுப்ப? இது என்ன வியாபாரமாக இது? ம் இல்லை ஒரு பெரிய ஒரு வியாபாரி, நம்ம ஒரு வியாபாரி, நான் உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு இதை கொடு அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்துக்கு நம்ம செய்கிறோம். இறைவனை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. இறைவனை பற்றி அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டால் இப்படி தான். கொடுத்தால் கடவுள் சொல்லுவீங்க, கொடுக்கலன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லுவீங்க. இறைவன் என்பவன் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டான். ஆனால் என்ன கொடுத்தான், எதை கொடுத்தான் தெரிஞ்சிக்காமல் கடைசி வரைக்கும் போராடி மனுஷன் செத்து செத்து போயிடுறான். இதுதான் நடக்குது. என்ன கொடுத்தான்? நம்ம கையில் தங்கத்தை கொடுத்து உனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் விற்று பணமாக்கி உன் கஷ்டத்தை போக்கிக்கோ அப்படின்னு சொன்னானா? இல்லை இது வைரம், இந்த வைரத்தை கையில் வச்சுக்கோ, நீ சந்தோஷமாக இரு, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருன்னு அப்படி ஏதாச்சும் சொன்னானா? ஒரு மெட்டலு அதை கண்டுபிடிச்சி அந்த மெட்டலுக்கு தங்கம்னு நீ தான் பேர் வச்ச, அந்த தங்கத்துக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்துக்கிற அந்த தங்கத்துக்கு ஒரு பேப்பரை அச்சடித்து அதுக்கு நூறு இரநூறு ஆயிரம்னு ஒரு மதிப்பை வச்சு அந்த ஒரு பொருளாதாரமாக கொண்டு வந்தது ஒரு மனுஷன். மனுஷனுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்பந்தம் உண்டு, மனுஷனுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு, பொருளாதாரத்துக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. இறைவன் ஒரு பொழுதும் மனிதனையோ சரி, மற்ற ஜீவராசிகளையும் சரி அனாதையாக விட்டதே கிடையாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவன் அனாதையாக நிற்கிறான்.
நீ வாழ நிலம் கொடுத்துருக்குறான். உன்னால் நிலத்தை ரெடி பண்ணிட முடியுமா? ஒரு பூமியை ரெடி பண்ணிட முடியுமா? நிலம் கொடுத்துருக்குறான். நீ வாழறதுக்கு தண்ணி கொடுத்துருக்குறான். தண்ணியை ரெடி பண்ண முடியுமா உன்னால்? வேணால் தண்ணியை வேணால் கெடுக்க முடியும், சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வேணால் கெடுக்க முடியுமே தவிர உன்னால் தண்ணியெல்லாம் கொடுக்கவே முடியாது. நீ வாழறதுக்கு காற்றை கொடுத்துருக்குறான். அந்த காற்றை வேணால் நீ வேணால் கெடுத்துடுவ, மாசுபடுத்திடுவ. ஆனால் ஒருபோதும் இறைவன் நமக்கு தீங்கே செஞ்சது கிடையாது. நீ பட்டினியாக கிடக்கக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு பழம், காய்கறி, உண்ண உணவு எல்லாத்தையும் கொடுத்துருக்குறான். சிற்றின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் கொடுத்துருக்குறான். எதுக்கு? சிற்றின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு. இதையெல்லாம் அனுபவிக்க உடலை கொடுத்துருக்குறான், உணர்வை கொடுத்துருக்குறான், உணர்ச்சியை கொடுத்துருக்குறான், உள்ளத்தை கொடுத்துருக்குறான், உயிரை கொடுத்துருக்குறான். உனக்கு ஒன்று நடக்கலைன்னு ஒட்டு மொத்தமாக அவன் இல்லைன்னு சொல்லிட்ட பார்த்தியா, அதான் நீ. இதையெல்லாம் பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு எப்பவுமே உனக்கு நல்லது மட்டும் செய்கிறான் பார்த்தியா, அவன் தான் இறைவன். சரி, விஷயத்துக்கு வருவோம். மனிதனாக பிறந்தது எதற்கு? மனிதனாக பிறந்தோமே நம்ம பைத்தியக்காரனா? இல்லை மனிதனாக பிறக்க வைத்தானே படைத்தானே அவன் பைத்தியக்காரனா? உன்னுடைய மண்டையே இவ்வளோ வேலை செய்யுதுன்னா உன் மண்டையை டிசைன் பண்ணி அனுப்பிச்சானே அவன் எவ்வளோ வேலை செய்வான்? நம்மெல்லாம் எதுக்கு பிறந்தோம்? மீண்டும் பிறக்காமல் இருக்கிறதுக்கு பிறந்தோம். இதுதான் உண்மை. அதை மறந்துட்டு நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம். மீண்டும் பிறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடுறதே கிடையாது. திரும்ப திரும்ப பிறந்துட்டே இருக்கிறது. இறந்து பிறந்து இறந்து பிறந்து சலித்து போய் அந்த ஆதியிடம் அழுது தொழுது மன்றாடி இந்த மனித தேகத்தை எடுத்து வந்திருக்கிறோம். இந்த தேகத்தை எடுத்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன் ஆதி கூறிய வார்த்தை, உனக்கு எல்லா உரிமையும் கொடுத்துட்டுக்க, நீ தான் டாப் மோஸ்ட், உனக்கு கீழே தான் எல்லாமே, நீ சொல்கிற பேச்சை எல்லாமே கேட்கும். மரம், செடி, கொடி, நாய், நரி, சிங்கம், புலி, யானை இதெல்லாம் உனக்கு கீழே தான். நீ தான் நான், நான் தான் நீ. ஆனால் ஒன்று, நீ பிறந்த இடமும் உனக்கு தெரியாது, இறந்த இடமும் உனக்கு தெரியாது, மறந்துடுவ. ஆனால் அப்பப்போ ஞாபகப்படுத்த உனக்காக நானே குருவாக வருவேன்.
அதாவது புசுண்டரா வருவேன், அகத்தீரா வருவேன், நந்தீசரா வருவேன், திருமூலரா வருவேன், காலாங்கியா வருவேன், போகரா வருவேன், ராமலிங்க வள்ளலாரா வருவேன், நபிகளா வருவேன், இயேசுவா வருவேன், இன்னமும் வருவேன். ஆனால் வந்ததை பிடிச்சிக்கிட்டு நான் சொல்கிறத சரியாக அந்த வார்த்தையை கேட்டுட்டு வார்த்தையை மட்டும் பிடிச்சி மேலே ஏறிட்டேன்னா நீ இந்த ஜென்மத்தை தப்பிச்சிடுவ. நான் சொன்ன வார்த்தையை விட்டுட்டு சாதி, மதம், சங்கம், சமயம் என்று வளர்த்து கொண்டே இருந்தனா செத்து செத்து பிழைக்க வேண்டியது தான். ஆனால் என்ன, நீ அன்னை அடைவதற்கு முன்னால் கஷ்டத்தை கொடுப்பேன். எதுக்காக? எங்கிட்ட நீ வரும்போது சுத்தமாக இருக்கணும். உடம்பாலும் சரி, மனதாலையும் சரி, ஆன்மாவாலும் சரி, பியூராக வந்து சேர்ந்துடணும். இத்தனை கஷ்டம் உனக்கு ஏன் வருது தெரியுமா? அத்தனையும் நான் கொடுக்கல, நீயா தேடிக்கிட்டது, ஏற்கனவே தேடி வச்சுக்கிட்டது. நீயா தேடி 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 வச்சுக்கிட்ட, நீயா தானே கழிக்கணும், நானாக வந்து கழிக்க முடியும்? நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னது தான், நீ தானா நான் தான் நீ. நான் எப்படி எல்லாத்துக்கும் உரிமையானவனோ அதுபோல் நீயும் எல்லாத்துக்கும் உரிமையானவன் தான். நீ என்னை வணங்கும் போதும் என்னுடைய சீடர்களாகிய சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகளை யாரையாவது ஒருத்தங்களை பிடிச்சு வணங்கும் போதும் கஷ்டம் வரும், பயப்படாத. உன் அருகிலே தான் இருப்பேன், விட்டு விட மாட்டேன். ஆனால் பயந்து விட்டேன்னா யமன் தூதன் உன் பக்கத்திலே வந்து விடுவான். யமன் தூதன் உன் பக்கத்தில் வராமல் இருக்கணும்னா பயமே இருக்கக்கூடாது. பயமே இருக்கக்கூடாது என்றால் சிவத்தை சிந்தையில் வை. சிவம் இருந்தால் உனக்கு எப்போதும் சவம் இல்லை. சரி, என்னுடைய உபதேசம் எல்லாம் உனக்கு சொல்லிட்டேன். இந்த நொடியிலிருந்து உனக்கு உரிமையை கொடுக்கிறேன். யாருக்கு மகனாகவோ யாருக்கு மகளாகவோ பிறக்க விரும்புகிற உன்னுடைய சாய்ஸ். பணக்காரனுக்கு பிறந்து விட்டோம் என்றால் எப்பவும் பணக்காரனாக இருந்துவிடும் என்று நினைச்சிடாத. ஏழைக்கு பிறந்துட்டோம் என்றால் எப்போதுமே ஏழையாக இருப்போம்னு நினைச்சிடாத. பொருளாதாரத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ அங்கே செல்வது என்னை வந்து அடையதுக்குத்தான். இறைவா, இந்த சிறியன் ஒரு சந்தேகத்தை கேட்கலாமா? எனக்கு இவ்வளோ சாய்ஸ் கொடுத்தீங்க. ஒரு சிலர் எல்லாம் பிறக்கும் போதே கண் குருடு, காது செவிடு, கை கால் ஊனம், இது எதனால்?
நீ எத்தனையோ ஜீவராசிகளாக பிறந்து இறந்து பிழைத்து கர்மாவை கழித்து சமன் செய்து இந்த மனித உடலை நீ வாங்குவதற்கு என்னிடம் வந்துள்ளாய். கோடான கோடி வருடம் ஆயிற்று நீ மனித உடலை வாங்குவதற்கு. ஆனால் அவர்கள் அப்படி கிடையாது. அவர்கள் எம்மிடம் கேட்டு வாங்கிக்கிட்டது. முயற்சி செய்து என்னை வந்து அடையாமல் திரும்பவும் பூமிக்கு சென்று முடியாமல் இப்படி எத்தனையோ எத்தனையோ கோடான கோடி வருடமாக வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்காக ஜாக்பாட் சாய்ஸ். பிறந்ததிலிருந்து இறக்கும் தருவாய் வரை அவர்களிடம் என்றுமே குறையோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை மற்ற சக மனிதர்கள் பார்க்கும்போதெல்லாம் அனுதாபப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். பிறவியிலே குருடு, செவிடு, ஊமை, கை கால் ஊனம் இவர்கள் மட்டும் இறக்கும் இறக்கும் தருவாயில் என்னை வந்து அடைவார்கள். இதுவே அவர்களுக்கு கடைசி பிறப்பு. அப்படி என்றால் இறைவா, இவர்களைப் போல பிறவி குருட படைத்துவிடு, இறக்கும் தருவாயில் உன்னை வந்து அடையலாம் அல்லவா? அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் உள்ளது. அவர்கள் எத்தனையோ மனித பிறவை எடுத்து எடுத்து முயற்சி செய்து செய்து முடியாமல் இந்த முடிவுக்கு வந்துள்ளார். நானும் கொடுத்து உள்ளேன். நீ எடுப்பது இதுதான் முதல் பிறவி. இந்த முதல் பிறவி முதலும் கடைசியுமாக இருப்பது உனது கையில்தான் உள்ளது. நீ என்னை அடைய மனித தேகத்தை விட சிறந்த தேகம் வேற எதுவும் கிடையாது. மற்ற உயிரினங்கள் அனைத்தும் விதிக்கு கட்டுப்பட்ட ஆகவே வேண்டும். மனிதன் ஒருவன் விதியை மீறி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவனாவான். அனைத்து சுதந்திரமும் உனக்கு கொடுத்து விட்டேன். தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம். இனி உன் வாழ்க்கை உன் கணக்குப்படி. இப்படி இறைவன் கூற, இப்படி ஆன்மா கூற நடந்த பரீட்சை. எல்லாம் வல்ல ஏக இறைவன் கூறியது போல் நாமும் கணக்கு போட்டு வாழலாமா? நாற்பது வரை பெருக்குவோம், அறுபது வரை கூட்டுவோம், எழுபது வரை கழிப்போம், எண்பது வரை வகுப்போம். கடைசியாக மிஞ்சியது ஜீரோவாக இருக்கட்டும். அந்த பூஜ்ஜியத்தில்தான் இறைவன் ஆண்டு கொண்டு இருக்கின்றான். அந்த இறைவனை அடைய எல்லோரும் முயற்சிப்போம். குருவாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க. அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க. தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம்.